கார்த்திகை மாத சிறப்புகள் பற்றி திருமதி சாரதா சுப்பிரமணியன் ரொம்ப அழகாக விளக்கம் கொடுத்துருக்கா இந்த வீடியோவில். வாங்க பார்க்கலாம்.
நமஸ்காரம். இப்போ நம்ம கார்த்திகை மாதத்தின் சிறப்புகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை அப்படின்னாலே முதல்ல ஞாபகம் வருது தீபம். எல்லார் வீட்டு வாசல்லையும் கார்த்திகை 1ஆம் தேதியிலேருந்தே வாசலில் தீபம் வச்சு அலங்கரித்து அதுவே ஒரு நமக்கு பார்க்குறதுக்கு ஒரு நல்ல வைப்ரேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் கார்த்திகை திருநாள், அண்ணாமலை தீபம், அது சொல்லணுங்கிறதே இல்லை. அதுக்கப்புறம் சிவசக்தி ஸ்வரூபமான முருகனுக்கு உகந்த மாதம் கார்த்திகை மாதம். வடப்பக்கம் நார்த் இந்தியாவிலலாம் உங்களுக்கு முருகனை கார்த்திக் சுவாமி அப்படின்னு தான் சொல்லுவாள். அவரை பிரம்மச்சாரிம்பாங்க. அங்கே பெண்கள் போக மாட்டா அந்த கார்த்திக் சுவாமி கோயில்களுக்கு, ஆண்கள் தான் வழிபடுவா. ஒரு முருகனுக்கு மலை மேலே இன்றைக்கும் நார்த்தில் ஒரு கோவில் இருக்குது. முருகன் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட நம்ம கதை தெரியும் நமக்கு. கிருத்திகை, ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை, மாத கிருத்திகை விரதங்கள் இருந்துட்டுருக்கோம். அதனால் கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தில் வந்த தீப திருநாள் ரொம்ப விசேஷமானது. மற்றபடி சிவனுக்கு தெரியும் சோமவார விரதம். கார்த்திகை சோமவாரம் ரொம்ப விசேஷம். அப்போ சில பேர் உப்பு இல்லாமையே விரதம் அனுஷ்டிப்பா. முடியாதவா ஒரு வேளை சாப்பிட்டுட்டு ஒரு வேளை ஏதாவது பழம் பால் அப்படி புசிச்சுப்பா. சுவாமி கோவிலில் போய் அபிஷேகங்களை பார்த்து தீர்த்தம் வாங்கிட்டு வரும், சாப்பிட்டுட்டு இருப்பா. அதை தவிர்த்து ஒவ்வொரு திங்கக்கிழமையோ இல்லை ஏதாவது ஒரு விசேஷமான திங்கக்கிழமைகளிலோ கார்த்திகை மாதம் சோமவாரம், அதாவது திங்கக்கிழமை சங்க அபிஷேகம் 108 சங்க அபிஷேகம், 1008 சங்க அபிஷேகம் நடைபெறும். ஒரு 108, சில பேர் கோவில்களில் 1008 கூட பண்ணுவாள். அது ரொம்ப விசேஷம். அதை பார்க்கறது ரொம்ப விசேஷம். அது எல்லா பாடல் பெற்ற ஸ்தலங்களையும் இன்று வரை நடக்கிறது. அபிமான ஸ்தலங்களையும் சிவன் கோவில்களில் சங்காபிஷேகம் நடக்கிறது. அது ரொம்ப சிறப்பானது. மற்றபடி பார்த்தோம்னா ஐயப்ப மலைக்கு மாலை போடுறதும் கார்த்திகை மாதம்தான். சபரிமலைக்கு அந்த காலத்தில் பார்த்தா, நான் சொல்கிறது ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி, அண்ணாமலை தீபத்தை பார்த்துட்டு கிரிவலம் வந்து கார்த்திகை இவருக்கு சபரிமலைக்கு மாலை போட்டுன்னு விரதம் அனுஷ்டிப்பாங்களாம் அந்த காலத்தில். அப்படி ஒரு முறை இருந்துதான். 41 நாள் விரதம் இருக்கிறது கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியே மாலை போட்டுப்பா அப்படின்னு. இப்போவும் கார்த்திகை 1ஆம் தேதியே மாலை போட்டுக்கு எல்லா வீடுகளையும் சரண கோஷம் கேட்கலாம். நல்ல வைப்ரேஷன் இருக்கும் இந்த கார்த்திகை மாதம். ஒவ்வொரு வீடுகள்லேயும் ஒவ்வொரு விதமான பூஜை இது எல்லாம் நல்லாயிருக்கும். அப்புறம் பெருமாள்னு பார்த்தோம்னா sholingur இல் இருக்கிற யோக நரசிம்மர் கண்மூடி யோகத்தில் இருக்கிறவர் கார்த்திகை மாதம் 31 நாளும் 30 நாளும் எப்பத்தனை நாள் அன்றைக்கி வருதோ அந்த மாதம் கண்ணு திறந்து நம்மளை அருள்பாலிப்பார். அதனால் நல்ல கூட்டம் இருக்கும் அங்கே. காலையிலேயே போயிட்டோம்னா இப்போது விஞ்செல்லாம் வந்திருக்கு. படி ஏற முடியாதவா அதில் போகலாம், முடிஞ்சவா அழகாக படி ஏறி போகலாம். நல்லா பெருமாள் கண் திறந்து நம்மளை பார்த்து அனுகிரகிக்கிறது ரொம்ப கண்கொள்ளாத ஒரு காட்சி. அப்படி ஒரு ஒரு சிறப்பு இருக்குது கார்த்திகை மாதம்னா. இந்த மாதிரி நிறையா சிறப்புகள் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம இந்த வர கார்த்திகையில் எல்லாத முடிஞ்ச வரைக்கும் நம்ம யதாசக்தி அதெல்லாம் அனுஷ்டித்து எல்லோரும் நலம் பெறுவோமாக. வாழ்க வளமுடன். நமஸ்காரம்.
கார்த்திகை மாதத்தில் ஒரு தீபம் ஏற்றினா கூட அது உங்கள் வாழ்க்கையில் ஒளியையும் ஆனந்தத்தையும் வளத்தையும் சேர்க்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.